வணக்கம், அஹ், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாலாம் மாதம் அஹ், மூன்றாம் திகதி இரவு ஏழு முப்பத்தி ரெண்டு. இந்த வீடியோவை நான் போடும்போது ஒரு மிகவும் சென்சிட்டிவான ஒரு விடயம் ஒன்றை வீடியோவாக போட போகிறேன். மிகவும் சென்சிட்டிவான விடயம் ஒன்றை வீடியோவாக போட போகிறேன். ஆகவே ஆஹ், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அஹ், ஒரு அண்மைய காலங்கள்ல வந்து என்ன கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் எட்டு நாட்கள் எட்டு தொடர்ந்த பாராளுமன்ற அமர்வுகள்ல வந்து என்ன கதைக்க வேண்டாம், கதைக்க இயலாது, கதைக்கலாம், கதைப்பதை மீடியாக்களுக்கு விடமாட்டோம் என்று சொல்லி அஹ், சபாநாயகர் அவர்கள் அஹ், எனக்கு தடை விதித்திருக்கிறார். உங்களுக்கு தெரியும். அது சம்பந்தமாக ஏழாம் தேதி நடக்க போகின்ற பாராளுமன்றத்திலே நான் அது சம்பந்தமாக அவருடைய என்னுடைய ஸ்- சிறப்புரிமை மீறல் என்ற குற்ற இதை போட போகிறேன். அங்கே என்னுடைய சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கிறது என்ற அஹ், இதை போட போகிறேன். அது முதலாவது விடயம். ஆம், அதற்கு நான் போடப்பட்டதுக்குரிய அடிப்படை காரணங்கள் ஒன்று, முதலாவதாக இப்போது அப்டேட் பண்ணப்பட்டுக்கின்ற அந்த யாழ்ப்பாணத்திலே பாலியல் தொழில் நடக்கின்ற என்று சொல்ற ஒரு விடயங்கள் சம்பந்தமாக ஒரு விடயங்களை சொன்னேன். ஆகவே அதைத்தான் நான் நினைத்தேன், அதைத்தான் அவர்கள் டார்கெட் பண்ணியிருக்கிறார்கள் என்று. ஆனால் உண்மை என்னவென்றால், நான் பெயரையே உச்சரிக்காத சுவஸ்திகா அருள்லிங்கம் எனப்படுகின்ற சட்டத்தரணி ஒருவருடைய பெயரை களங்கப்படுத்தியதாகவும் அவரை இழிவாகவும் தரக்குறைவாகவும் கேவலமாகவும் பாராளுமன்றத்திலே நான் கதைத்தேன். அந்த வசனங்களை கூட தன்னால் வாசிக்க முடியாது, அவ்வளவு கேவலமாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் நடந்திருக்கிறார்கள் என்று சொல்லி
இந்த கும்பலால் சாவகச்சேரி நெல்லியடி.
சோ அந்த நிலைமையில அவற்றிற்காக போராடுவது மட்டுமல்ல, இப்ப அவர்கள் அது பிறகு போலீஸ் அஹ், நிலையத்திலே போய் அஹ், சிங்க முஸ்லிம் மக்களுக்கு எதிராக நான் அஹ், கதைக்கிறேன் என்று சொல்லி சில விடயங்களை வழக்குகளை போட்ட மாதிரி ஏதோ ரெண்டு மூன்று மீடியாவிலே ரெண்டு மூன்று இது வந்திருந்தது. நான் அதற்கு பெருசாக கணக்கெடுக்கவில்லை என்றால் சில அடிப்படைவாத ப- ஆண்களுக்கு வந்து நாங்கள் என்னத்தை சொன்னாலும் விளங்காது. ஆஹ் அப்போது நீங்கள் நினைக்கலாம், இவர் டாக்டர் அர்ச்சுனா வந்து என்ன திடீரென்று எதற்காக முஸ்லிம் மக்களுடைய இந்த பிரச்சனையை ஆஹ் எடுத்து கதைத்தார் ஆஹ் என்று நீங்கள் சில நேரங்கள்ல அஹ், க- யோசிச்சிருக்கலாம். இவர் எதற்காக முஸ்லிம் மக்களுடைய பிரச்சனையை கதைக்கலாம் என்று நீங்கள் அஹ், நினைத்திருக்கலாம். சோ அதற்குரிய உண்மையான பிரச்சனை ஆஹ் இங்கேதான் ஆரம்பிக்கிறது. இந்த இதுதான் அந்த கடிதம். இந்த கடிதத்தை முக்கியமாக நான் உங்களுக்கு காட்ட வேணும். இந்த கடிதம் வந்து வெளிநாட்டிலிருந்து பிஜி கிரேட் பிரிட்டன்ல இருந்து எனக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. ரெஜிஸ்டர் செய்யப்பட்ட core the executive director M W D T Muslim women D T Muslim Women Development Trust ஃபரீபாத் கொழும்பு ரோட், பாலாவி புத்தளம் என்ற அஹ், என்ற ஒரு அட்ரஸில் இருந்து to Honourable Doctor Ramanathan Archchuna, Member of Parliament. அது அந்த பக்கத்தால தான் காய்ச்சி புத்தகத்தை எடுத்து நான் கிழிச்சு நான். இதுதான் அந்த அனுப்பப்பட்ட அந்த க- என்ன சொல்றது உரை. அதற்கு பிறகு இப்படியான ஒரு கடிதம் உண்டு. உங்களுக்கு தெரியும், டேட்டை பார்த்தா தெரியும், இருபத்தேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த கடிதத்தோட பாருங்க நீங்கள். அது ஒரிஜினல் கடிதம் என்னிடம் இருக்கிறது. இவற்றை காட்டித்தான் நான் எங்களுடைய சபாநாயகரிடம் அஹ், அஹ், அடுத்த முறை கதைக்க போகிறேன். முஸ்லிம்ஸ் விமன்ஸ் டெவலப்மெண்ட் ட்ரஸ்ட், முஸ்லிம் பெண்கள் அபிவிருத்தி நம்பிக்கையகம், அஹ், பரிதாபத் கொழும்ப வீதி, பாலாவி, இலங்கை, என்டபிள்யூடிடிபி என்ற இடத்திலிருந்து ஃபரிபாத் ஃபரீதாபத் கொழும்பு ரோட், பாலாவி, புத்தளம். அஹ், அவர்களுடைய தொலைபேசி இலக்கமும் போடப்பட்டிருக்கிறது. Honourable Prof A S M Abeyratne, Member of Parliament. இந்த கடிதம் இப்படித்தான் வ- அதாவது ஹொனரபிள் ப்ராஃப் ஏஎச்எம் அபேரத்ன, நான் நினைக்கிறேன் எங்களுடைய ஷாலி அபேரத்ன அவர்களுக்கு வழங்கப்பட்ட கடிதத்தின் கொப்பியை தான் எனக்கு அனுப்பியிருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். டியர் சார் ஓ மேடம், இந்த அந்த கடிதத்தை காட்டுறேன் நான் உங்களுக்கு. Okay, subject seeking justice in law, call for reform. அதாவது வந்து சட்டத்தில நீதியை தேடுகிறோம், கால் ஃபார் ரிஃபார்ம் என்றுதான் அது போட்டிருக்கிறார்கள். அதாவது வந்து மீளமைப்பதற்காக, அந்த சட்டத்தை மீளமைப்பதற்காக. அதோட முஸ்லிம் உமன் டெவலப்மெண்ட் ட்ரஸ்ட் என்று போட்டும் போட்டிருக்கிறார்கள். அது தவிர அஹ், கொழும்பு ரோட் பாலாவியன் அட்ரஸ் அடித்து சீலும் அடைக்கப்பட்டிருக்குது. Greeting from Muslim Women Development Trust. முஸ்லிம் பெண்களுக்குரிய அபிவிருத்தி நம்பிக்கையத்திலிருந்து உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். We are non-governmental organization dedicated to supporting and empowering vulnerable women for the past fourteen years. அதாவது நாங்கள் ஒரு என்ஜிஓ என்று சொல்கிறார்கள், அரச சார்பற்ற நிறுவனம். அஹ், நாங்கள் அர்ப்பணித்திருப்பது என்னென்றால் அஹ், பெண்களை, முஸ்லிம் பெண்களை வந்து அஹ், முன்னிறுத்துவதற்கும் அஹ், அவர்களை சப்போர்ட் பண்ணுவதற்குமாக கடந்த பதினான்கு வருடங்களாக இந்த வேலைகளை செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். Specially those affected by domestic violence. அந்த முக்கியமாக வீட்டுல ஹஸ்பண்ட் இந்த அடி வேண்டி அஹ், ஆண்களால பாதிக்கப்படுற பெண்களுக்கு வந்து இவ சப்போர்ட்டை கொடுக்கணும் என்று இதில் எழுதியிருக்கிறார்கள். Our work focuses on providing safe housing, counseling, self employment opportunities and network of resources to ensure safety, rehabilitation and reintegration for survivors. அவர்களுடைய முக்கியமான வேலை என்னென்றால் வீடு இல்லாத பெண்களுக்கு வீடு கட்டி கொடுக்கிறார்கள், கவுன்சிலிங் செய்கிறார்கள், மன மன வள ஆய- ஆம், ஆம், ஆலோசனைகள் சொல்லுகிறார்கள், அஹ், சுய தொழிலை டெவலப் பண்ணுகிறார்கள். அதை விட பெண்களுக்கு பாதுகாப்பையும் திருப்பி அவர்களுடைய இந்த குடும்ப வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து திருப்பி அவர்களுடைய பழைய கொண்டு வரதுக்குரிய ரீஹபிலிட்டேஷன், ரீஇன்டகிரேஷன் ஃபார் சர்வைவர்ஸ். அதாவது வந்து அவர்களுடைய மீள் அஹ், பிரதியீட்டுக்கு வந்து இவர்கள் ரீஇன்டிகிரேஷன் உதவி செய்வதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. Muslims for Women Development Trust. As part of our commitment to women's rights, பெண்களுடைய அஹ், உரிமை சொ- தொடர்பாக எங்களுடைய அர்ப்பணிப்பு என்னென்றால், we are actively advocating for the reform of the nineteen fifty-one Act. நாங்கள் அஹ், அஹ், மிகவும் தெளிவாக இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோராம் ஆண்டு number thirteen Muslim Marriage and Divorce Act, M M D A Act என்று சொல்லி நான் பிரச்சனை பண்றேன். To highlight the urgent need for legal change, அதாவது வந்து அந்த அவசரமான தேவை இருக்கிறது, சட்ட ரீதியான மாற்றங்களை இதில் கொண்டு வரணும். We have worked with senior lawyer Miss Safana Gul Begum to author this book titled சட்டத்தில் நீதியை தேடி, சீக்கிங் ஜஸ்டிஸ் இன் லோ. அந்த பெண்கள் அமைப்பால ஒரு புத்தகம் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அதுல தமிழும் இங்கிலீஷும் தான் என்னால வாசிக்க இயலும். சட்டத்தில் நீதியை தேடி அல்லது Seeking Justice in Law. This book examines the gaps in Muslim personal law through relevant case studies. அதாவது வந்து இந்த புக் என்ன சொல்லுகிறது என்றால், புக் அதை எடுத்து காட்டுறேன், அதை காட்டினா சொல்லி, இந்த புக் எனக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த புக் எனக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இந்த புத்தகம் வந்து எழுதியிருக்கிறது, சட்டத்தில் நீதியை தேடி முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்தில் உள்ள இடைவெளிகளினால் ஏற்படுகின்ற யதார்த்தமான பிரச்சனைகள். சபானா குல்பேகம் என்று சொல்லப்படுகின்ற சேம் லோயர் நினைக்கிறேன் என்ன, சஃபானா குல்பேகம் முஸ்லிம் ஒரு லோயர் எழுதின புத்தகம் ஒன்று. This book examines the gaps in Muslim personal law. அதாவது முஸ்லிம் மக்களுடைய ஒரு முஸ்லிம் தனி தனி முஸ்லிம் பெண்களுடைய அமைப்பு. ஆகவே இதுல எந்த மத இதுவும் இல்லை. Through relevant case studies illustrating how individuals in our community are affected by these legal shortcomings and the challenges they face. எங்களுடைய முஸ்லிம் சமூகத்தில் இருக்கிற பெண்கள் எவ்வாறு இந்த சட்டத்தால் பாதிக்கப்படுகிறார்கள் என்பது தொடர்பாக ஒரு விரிவான விளக்கத்தை ஏற்படுத்துவதற்காக இந்த புத்தகம் சஃபானா குல்பேகம் எனப்படுகின்ற ஒரு சட்டத்தரணியால் இந்த அஹ், புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது சொல்லுகிறார். We sincerely urge you to read this book and raise your voice for voiceless people. நாங்கள் உங்களுடைய பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம், இந்த புத்தகத்தை நீங்கள் வாசித்து குரல் இல்லாத பெண்களுக்காக குரலை எழுப்புங்கள் என்று சொல்லி ஹானரபிள் ப்ரொஃபசர் ஏஎம்எச் அபேரத்னருக்கு இந்த புத்தகம் அஹ், இந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. Parliament member. Your support can bring attention to these pressing issues and contribute to meaningful reform. Together we can work towards justice and equality for உங்களுடைய உங்களுடைய உதவி ஆஹ், பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆஹ், என்ன என்னதை கொண்டு வரும், ஒரு நியாயத்தை கொண்டு வரும். ஆகவே நாங்கள் சேர்ந்து ஆஹ், சட்டத்தையும் சமதன்மையையும் பேணுவதற்காக போராடுவோம் என்று இந்த கடிதம் சொல்லுகிறது. Thank you for your time and consideration. We look forward your support. ஏற்கனவே ஹொனரபிள் ப்ரொஃப் எச்எம்எச் அபேரத்ன அவர்களுக்கு எழுதப்பட்ட இந்த கடிதம், அந்த கடிதத்தினுடைய கொப்பியை அனுப்பி அனுப்பியிருக்கார்கள். ஹொனரபிள் ப்ரொஃப் ஏஎச்எம் அபேரத்னா இதை பற்றி கதைத்தாரோ இல்லையோ, ஆனால் இந்த கடிதம் வந்தபோது இந்த கடிதம் பொ- பெண்களுக்காக இருந்தபடியால் ராமநாதன் அர்ச்சுனா அதை பற்றி கதைத்து தான் அந்த பிரச்சனை வந்தது. அதிலே இந்த புத்தகம் வந்து இதுதான் அந்த புத்தகம். நான் கூட இப்பதான் வாசிக்கிறேன், சட்டத்தில் நீதியை தேடி என்று சொல்கின்ற இந்த புத்தகம். ஆகவே இது ஒரு சிறந்த ஆதாரம் என்னென்றால், முஸ்லிம் பெண்களுக்கு வந்து அந்த எம்எம்டிஏ சட்டத்திலே அநீதி இழைக்கப்படுகிற என்று சபானா குல்பேகம் என்று சொல்லப்படுகிற சட்டத்தரணி ஒருவர் எழுதிய புத்தகம். ஆகவே இதற்கு பிறகும் நீங்கள் யாராவது விவாதத்துக்கு வாங்கோ அல்லது தூசணங்களால இந்த முக புத்தகங்கள் எழுதுறது அதுகளை நிப்பாட்டி போட்டு சற்று சிந்திக்கணும். நீங்கள் உங்களால சிந்திக்க இயலான்னு எனக்கு தெரியும், ஆனால் நீங்க சிந்திக்க வேணும். ஏனென்றால் காலத்தின் கட்டு கடப்பாட அவ்வாறு இருக்கிறது. சட்டத்தில் நீதியை தேடியன் இந்த புத்தகம் வந்து குமரன் அச்சகம் கொழும்புல பதிப்பிடப்பட்டது. இந்த இது சமர்ப்பணம். வீட்டு வன்முறையால் உடல் உள ரீதியாக பாதிக்கப்பட்ட எமது முஸ்லிம் பெண்கள் அபிவிருத்தி நம்பிக்கையத்துக்கு நிவாரணம் கோரி வருகின்ற பெண்களுக்கும், குறிப்பாக முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்ட இடைவெளியினால் தங்களது வாழ்க்கையை இழந்து தவிக்கும் பெண்களுக்கும் அவர்களது பிள்ளைகளுக்கும் இந்த நூலை முஸ்லிம் பெண்கள் அபிவிருத்தி நம்பிக்கையம் சமர்ப்பணம் செய்கிறது. பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக தான் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கு. ஆகவே இலங்கையில கருத்து சுதந்திரம் யாருக்கும் இருக்கிறது, யாரும் சொல்ல இயலாது என்னுடைய மதம் இது, நான் எந்த மதத்தையுமே ஹிஸ்பில்லா இர்ரஹ்மான் இர்ரஹீம் என்று தான் நான் என்னுடைய அன்றைய உரையை ஆரம்பித்தேன். என்றால் உங்களுடைய மதத்தை நான் மதிக்கிறேன், எவ்வளவு மதிக்கிறேன். உங்களால் இயலுமென்றால் என்னுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்ல முடியுமா? இயலாது. ஆனால் நான் உங்களுடைய மதத்தை மதிக்கிறேன். ஒரு இஸ்லாம் மதம் என்பது ஒரு ஆதிகாலம் தொட்டு இருக்கின்ற மிகவும் ஒரு ஆழமான ஒரு மதம். ஆகவே உங்களுடைய மதத்தை மதிக்கிறேன், உங்களுடைய நம்பிக்கைகளை மதிக்கிறேன். ஆனால் அங்கே இருக்கிற சில ஒரு சில சட்டங்கள்ல இருக்கிற குறைபாடுகளை கதைப்பதற்காக தான் அன்றைய தினம் பாராளுமன்றத்தில் நான் கதைச்சிருந்தேன். அது இந்த புத்தகத்தின் அடிப்படையாகவும் நான் இதை சொல்லக்கூடாது இருந்தேன். அதுக்கு பிறகு சொல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு. இந்த கடிதத்தின் அடிப்படையில் தான் நான் கதைத்தேன் ஒழிய எந்த ஒரு முஸ்லிம் நண்பர்களையும் எந்த ஒரு முஸ்லிம் பின்பற்று முஸ்லிம் சமூகத்தையும் இஸ்லாத்தை பின்பற்றுகின்ற யாரையும் இஸ்லாம் மதத்தை தழுவிய யாரையுமே நான் பாதிப்பு பாதிக்கப்படுவதற்காக அல்லது அவர்களை மனநோக வைப்பதற்காக எந்த கதையை நான் பாராளுமன்றத்தில் கதைக்கவும் இல்லை. பாராளுமன்றத்தில் கதைத்தால் நீங்கள் வழக்கு போட முடியாது. இப்போது வெளியில் கதைக்கிறேன் வீடியோ. நான் கதைப்பது போல என்றால் தாராளமாக நீங்கள் வழக்கு போட்டுக் கொள்ளலாம். இது ஏற்கனவே ஒரு சட்டத்தரணியால் எழுதப்பட்ட புத்தகம். அந்த புத்தகத்திலே உள்ள விடயங்களை வாசித்து விட்டுத்தான் நான் இந்த விடயத்தை பாராளுமன்றத்தில் கதைத்தேன். ஆகவே இதுல மொத்தம் இருபத்தொரு பகுதி இருக்கிறது. இந்த இந்த இதுல இருபத்தொரு பகுதி இருக்கிறது. ஆகவே நாங்கள் ஆழமாக இந்த முஸ்லிம் இந்த புத்தகத்தை ஒரு முறை நான் விளங்கப்படுத்தி ஒரு சில வீடியோக்களை விடுவத எடுவ எடுப்பதற்காக நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் என்ன இதுல கோவிக்கிறதாலேயோ எனக்கு கத்தியால குத்துறதாலேயோ என்ன சுடுறதாலேயோ பிரயோசனம் இல்லை. ஏனென்றால் இது வந்து ஒரு அடிப்படை வாதம் இல்லாத ஆண்களால ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயங்கள் தான் இவற்றில் நான் வாசிச்சிருக்கிறேன், நன்றாக வாசித்திருக்கிறேன். அடிப்படைவாதம் இல்லாத என்னுடைய நல்ல நண்பர் முஸ்லீம் நண்பர்களிடம் கூட கொடுத்திருக்கும் போது அவர் சொன்னால் இதில் எழுதப்பட்டிருக்கிற சகல விடயங்களும் சரியானவை மச்சான். ஆனால் என்ன பிரச்சனை சொன்னா இவற்றை கதைக்கும் அளவுக்கு எங்களுடைய சமூக கட்டுப்பாடு எங்களுக்கு விடவில்லை. ஆகவே எங்களால் இதை கதைக்க முடியாது. நீ ஏழுமண்டால் கதை, நீ தான் துணிஞ்ச கட்டையாச்சே கதையடா பாப்போம் என்றால் நான் அதுக்கு பிறகு சரி நான் கதைக்கிறேன்டாவா பொறுங்குவேன் கதைக்கிறேன் என்று கதைத்ததுதான். இதுல அவர்கள் வடிவாக சொல்லி இருக்கிறார்கள் இதில் இருக்கிற என்னென்ன பிரச்சனை என்று. பத்தொன்பது இருபத்தொரு சாப்டர் இருக்கிறது. நான் ஒவ்வொரு நாளும் ஒரு மூன்று மூன்று சாப்டரா வாசிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோராம் ஆண்டின் பதிமூன்றாம் இலக்கம் முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்தின் ஏற்புடைமை முதலாவது சாப்டர். முஸ்லிம் விவாக விவாகரத்து ஆலோசனை சபை பற்றி ஆறா இரண்டாவது சாப்டர். முஸ்லிம் விவாக பதிவாக அஹ், பதிவாளர்கள், காகித காதிகள் காதிகள் சபை உறுப்பினர்கள், நியாய சகாயர் ஆகியோர் நியமனம் தொடர்பாக மூன்றாவது. சோ மூன்று படி ஏழு வீடியோ நான் இதுல போடலாம்னு நினைக்கிறேன். இதுல யார் வேண்டுமானாலும் நீங்கள் வழக்கில் போட்டுக்கொள்ளலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு சட்டத்தை அஹ், நாங்கள் மாற்றுகின்ற இடம்தான் பாராளுமன்றமாகவே அங்கே அதை கதைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. சட்டம் ஒன்றை மாற்றுவதற்கு தானே பாராளுமன்றம் இருக்கிறது. அங்கே அதற்கு விவாதிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அங்கே விவாதிக்க விடாமல் அஹ், எங்களுடைய ப- க- பாராளுமன்ற சபாநாயகர் என்னுடைய குரலை அஹ், அடக்குவாராக இருந்தால், ஒரு பெண்களுடைய உரிமை தொடர்பாக கதைக்க கூடாதுங்கிற ச- சட்டம் இருக்குமாக இருந்தால் எனக்கு தெரியல அது எங்க போய் முடியும் என்று. ஆகவே நான் இதுல கொப்பி ஒன்றையும் கொடுப்பேன். எங்களுடைய கௌரவ சபாநாயகர்களுக்கு கொடுத்து வாசி உங்களுக்கு கொடுப்போம். வாசிச்சு ஒன்று கொடுத்தாதான் அவர்களுக்கு விளங்கும். ஏனென்றால் எல்லாருக்குமே திறங்கு தெரியும் சில விடயங்கள். ஆனால் அரசியலுக்காக உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக என்னுடைய குரல் அடக்கப்பட்டிருக்கிறதா உண்மை. இதுல கன பேர் சந்தோஷப்பட்ட நீங்கள் ஆ அடக்கியாச்சு அடக்கியாச்சு. ஆம்.